அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ கடல் தண்ணியிலேருந்து, கடல் தண்ணியில் உப்பு அழுக்கு எல்லாமே இருக்குது.
ம்
அதுலேருந்து சூரியன் வந்து நம்மளோட வெளிச்ச அந்த உஷ்ணத்தை பரப்பி நல்ல தண்ணியை மட்டும் ஆவியாக்கி மேலே கொண்டு போகுது.
ம் சரி,
அது மாதிரி நம்ம சாதாரண மனுஷங்களால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் நீக்கிட்டு நம்ம தேவையானது நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்க எடுத்து வாழ முடியுமா?
முடியும்.
சரி.
அப்படி வாழறவன் தான் மகானன்னு பேர்.
ம்
அப்படி வாழாதவனுக்கு மனுஷன்னு பேர்.
ம்
ஏன்னா உலகத்து உலகம்ன்றது நன்மை தீமை உடையத்தான்.
ம்
வெறும் நன்மையும் கிடையாது, முழுக்க தீமையும் கிடையாது.
ஆமாம்.
இது ரெண்டுலேயும் வாழறவன் சராசரி மனுஷன்.
ம்
ஆனால் நன்மையில் மட்டும் வாழணும்னு நினைக்கிறோம், அந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி ஆகணும். ஒதுங்கி அவன் வடிகட்டி அவன் சுத்தமாக நன்மையில் மட்டும் வாழறுவன். கடல் தண்ணி எப்படி ஆவியாக அதை உப்புலேருந்து கரைச்சி ஏற்றும் போதோ அதே மாதிரி தீமையிலேருந்து இவன் விலகி நல்ல பொருளாக மாறுவான்.
ம்
அது மகானால் மட்டும்தான் முடியும், எல்லா மனுஷனாலையும் முடியாது.
இப்போ அவங்க வழிகாட்டியாக நமக்கு இருக்காங்க.
அந்த வழிகாட்டிகள் தான் பல ஆயிரம் இது வழிகாட்டி சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம்
ஆனால் அது மனுஷன் அறிவுக்கு எட்ட மாட்டேங்குது, அதில் பயணம் பண்ண முடியல.
ம்
ஏன் பண்ண முடியல? இவனுக்கு ஆசை, பேர் ஓணும் புகழ் ஓணும் அப்படின்றவனுக்கு அது சாத்தியப்படாது.
ம்
இப்போ நம்மக்கிட்ட கூட பல ஆயிரம் பேர் வந்து உபதேசம் வாங்கிக்கிறான்.
ம்
யாராவது அந்த ஞான பாதையில் முழுமை பெறான்னா முடியல.
ம்
காரணம் ஏன்னா அவனுடைய ஆசைகள் அதுக்கு தடை போடுது.
ம்
அதனால் அது முழுமையாக போக முடியல. யாரோ ஒருத்தன் போடுறான் அதுக்கு. அதனால் எல்லாராலையும் போயிட முடியாது. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து உன்னுடைய உயிரை நினைப்பில் வச்சுக்கோ. அந்த உயிராகப்பட்டது தான் பிறப்பெடுத்துக்கினுக்குது, மற்றது எதுவும் இல்லை.
இல்லை.
அந்த உயிருக்குள்ள நினைவுகளை உண்டாக்கும் போது நீ எத்தனை பிறப்பெடுத்தாலும் மனிதனாக பிறப்ப மற்ற நினைவுகள் உனக்கு அதுலேருந்து வரும். உடல் மேலே நினைவுகள் வைக்கும்போது அந்த உடல் வந்து மண்ணில் அழிய போகுது. அந்த உடலோடு அந்த நினைவுகள் அழிஞ்சிடும்.
இப்போ மகான்களை ஞானிகளெல்லாம் வணங்கும் போது அவங்க வாழ்ந்த முறையை தான் நம்ம எடுத்துக்கணுமா முதல்ல? அவங்க வணங்கி போடுறாங்க பாருங்க, ஏதோ வணங்கிட்டு போனால் போதும், அதுக்கான ஏதோ சக்தி கிடச்சிதுன்ற மாதிரி போடுறாங்க.
ஆ ஆ அப்படி தான் போவா. சக்தியெல்லாம் கிடைக்காது.
அவங்களாம் நினச்சிக்கிறாங்க.
யா ப ம மகான்கள் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது.
ம்
மகான்களை நீ வணங்குறது மரியாதைக்கு, மகான்களை வழங்க வள வணங் வணங்குறது உன் பக்தி கோசம்.
ம் ம்
மகானுக்கும் உன் வணங்குதலுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் மகான்கள் வாழ்ந்த வழியில் உன்னால் பயணம் பண்ண முடியாது.
ம் ம்
அதனால் நீ வணங்கிட்டாவது போ அப்படின்றது தான் இந்த பிரச்சனை.
ம் நம்மளோட பாவங்களை தொலைக்கிறதுக்காக காசிக்கு போகிறாங்க. அங்கே போய் நான் அந்த காய் வாங்கி விட்டேன், இதை வாங்கி விட்டேன், அதோட என்ன பாவம் தொலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் மாதிரி அதை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போனால் பாவம்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா, இப்போது நான் இங்கே தான் பாவ புண்ணியத்தை எல்லாத்தையுமே செய்கிறேன்.
ம்
அதை தீர்க்கணுன்னாலும் நான் இந்த உலகத்தில் வந்து தான் திரும்ப எல்லாத்தையும் அனுபவித்து அதை முடிக்கிறேன்.
சரி.
அப்போ உண்மையான காசின்றது எது? இந்த உலகமே ஒரு காசியா?
உலகமே காசி கிடையாது. காசிக்கு, உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீரும்.
ம்.
ஆனால் காசின்ற ஊருக்கு போனால் பாவம் தீராது. உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீர்ந்துடும்.
காசின்றது ம்
ஆனால் இவன் ஊருக்கு, காசின்ற ஊருக்கு போகிறதால பாவம் தீராது. அது ஒரு பூமி சம்மந்தப்பட்ட ஊர். அது அங்கே போய் காய் வாங்கி விட்றேன், என் பாவம் தீர்ந்து போச்சு அப்படின்னா யார் பாவமும் எப்படியுமே தீர்க்க முடியாது.
ஒரு இடம். ம்
எந்த கடவுளாலையும் தீர்க்க முடியாது பாவத்தை. நீ எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணையோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யும்போது தான் உன் பாவம் தீருமே தவிர காசியில் போய் நீ காய் வாங்கி விடுறதால உன் பாவம் போகாது. ஆனால் அதனுடைய காரணம் என்ன? இப்போ காசியில் போனால் ஒருத்தன் வண்டக்காய் வாங்கி விட்டுடுவான், என் பாவம் போயிடுச்சின்னுவான்.
ம்
ஒருத்தன் சுண்டக்காய் வாங்கி விடுவான். இவனுக்கு எது பிடிக்காதோ அதை வாங்கி விட்டுட்டா பாவம் போகுமா? காசிக்கு போகுது பாவம் போகிற. ஒரு விரலை விட்டு ஒரு கையை வெட்டி காசி ஆற்றுல விடு, பாவம் போகும். காசியினுடைய நிலை என்னன்னு முதல்ல நம்ம அறியணும்.
ம்
காசி நீர் இருக்குதே, இங்கிலாந்தில் நாற்பத்தி ஏழு வருஷமாக எல்லா நதியினுடைய தண்ணியும் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை ஆராய்ச்சி நடத்துகிறோம் இங்கிலாந்தில்.
ம்
ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற நதியினுடைய தண்ணியை எடுத்து அதை எவ்வளோ நாள் வச்சுருந்தா அது என்ன மாற்றம் அடையுதுன்றதை எல்லா நாட்டு தண்ணியும் இங்கிலாந்தில் வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான்.
ம்
ஆனால் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நதியினுடைய நீரும் மாறுபடுது.
ம்
அது இருக்கும்போது எடுக்கும்போது இருந்த மாதிரி அது கொஞ்ச நாள் போனோன்னு இன்னும் கொஞ்சம் மாற்றம், இன்னும் கொஞ்சம் மாற்றம்.
மாறும்.
ஆனால் காசி நதியினுடைய தண்ணி மட்டும் ஆரம்பத்தில் எப்படி எடுத்தியோ ஐம்பது வருஷம் பொறுத்தான் அப்படியே இருக்குதான்.
ம் மாறாம.
அது வந்து அவன் சொல்கிறான், இது இந்த ம இமயமலையில் ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது அப்படின்ட்டு. அது காரணம் என்ன அப்படின்னா, காசி நதின்றது ஒரு புண்ணிய நதி.
ம்
அது வந்து பல மூலிகைகளை கடந்து வருது. அது மேலே இருந்து அந்த நதி தண்ணி, அதில் நீ குளிக்கும்போது உன்னுடைய பாவங்கள் அழிய அழிக்கப்படுது அப்படின்ற ஒரு ஐதீகம். ஆனால் காசி நதி நீரினுடைய இதில் இப்போ நீ வட்டி கூட்டுன்னுக்கிற, நீ வந்து பாவத்தை விட்டணுன்னு போயிட்டு காசி நதியில் குளிச்ச குளிச்ச அன்னியோட உன் தொழிலை விட்டுடணும்.
ம் ம்
நீ விட்டுட்டீன்னா அது காசியில் போச்சு பாவம். அங்கே போயிட்டு வந்தோடனே பத்து பைசா வட்டிக்கு விட்டுட்டு இருபது பைசா வட்டி வாங்க ஆரம்பிச்சுன்னா போன காசிக்கு போன செலவையும் சேர்த்து எடுத்துன்னு எங்கே போவோம் பாவம்?
இதை தான் ரொம்ப அழகாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார்.
ம்.
அப்பா காசி நதியில் போய் நீராடினா பாவம் போதுன்றாங்களே சாமி, அது போகுமா? போவோம்பா. ஆனால் நீ எப்போ நீராடன? நீ ஒரு கோட்டை மைட்டி ம கழட்டி மரத்தில் மாட்டுற மாதிரி நீ போய் காசியில் நீராடிட்டு வந்து வரும்போது அந்த கோட்டை பாவக்கோட்டை மாட்டிக்கின்னு வந்துட்ட, அப்புறம் உன் பாவம் எங்கடா போச்சு அப்படின்றார்.
ம்.
அதனால் மனிதன் மாறுபட்டால் பாவம் போவோம். இவன் இருந்ததை விட மோசமாக போகும்போது இவன் பாவம் எப்படி போவோம்? காசி, முக்கூடல், கன்னியாகுமரி இது எல்லாமே சுழுமுனை.
ம்.
இங்கே போனீங்கன்னா உன் எல்லாருடைய பாவமும் எந்த மனுஷனாக இருந்தாலும் பாவம். மீதி உலகத்தில் செய்கிற எதுலையுமே பாவம் போகாது. பாவம்ன்றது உலகத்திலேருந்து நீ தேடிக்கிந்து பல பேருக்கு துன்பத்தை கொடுத்து, பல பேருக்கு வயிற்று அடிச்சு, பல பேர் வாய் அடிச்சு பா பாவத்தை தேடிக்கின.
ம்.
அந்த பாவத்தை அந்த உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய்யணுமே தவிர கோவிலுக்கு போகிறதாலையோ இதுக்கு போகிறதாலையோ நதிக்கு போகிறதாலையோ உன் பாவம் தீரே தீரா உங்ககிட்டவே தான் இருக்கும்.
ம். அப்
இது சுழிக்கு போகணும், உன் பாவம் தீரும். தீரணுன்னா போகிறதுக்கு வழி தெரியணும், வழி தெரியாத போக முடியாது.
இப்போ செயல் மாற்றம், சிந்தனையை மாறணும் மக்களுக்கு.
எல்லாம் மாறணும்.
ம்.
மாறினால்தான் உன் பாவத்தை அழிக்க முடியும். நான் இருக்கிற மாதிரியே இருப்பேன், என் பாவம் போகணும் ஒருபோதும் போகாது, உங்கள்கிட்டவே தான் இருக்கும். எத்தனை பிறவி, நூறு பிறவி எடுத்தாலும் உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
ம். பெரிய ஞானிகள்லாம் வந்து இப்போ உன்னோட மனசை வந்து மனன்றது வந்து ஒன்றையே பற்றி ஊசலாடு, ஒரே சிந்தனையோடு இருன்றாங்க.
ம் ம் சரி.
ஆனால் அதுங்களே இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டினத்தார் சொல்கிறாரு, எத்தொழில் செய்தால் என்ன, ஏதவத்தை பட்டால் என்ன, முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை அப்படின்றாரு.
ம் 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 ஆமாம்.
அப்போ இது ஒரு நிலை மாதிரி தெரியுது, அது ஒரு நிலை மாதிரி தெரியுது, இது வேறு வேறு நிலையா?
இல்லை, ரெண்டும் ஒரே நிலை தான், ரெண்டும் ஒரே நிலை தான். ஞானிகள் என்ன சொன்னால் ஒன்றையே பிடிச்சின்னு ஊசலாடுன்னா இல்லையா?
ம். ஆமாம்.
பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு, நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் ஒன்றையே பிடிச்சின்னு ஊசலாடுன்றாரு. ரெண்டும் ஒரு பொருள் தான்.
ம்.
ஆகக்கூடிய இந்த மனமாகப்பட்டது கடவுளை நோக்கியே பயணத்தில் இருக்கணும். உலக விஷயங்களில் நீ ஒட்டாமல் செயல் புரியணும், கடவுளை ஒட்டிக்கணும். அதனால்தான் அருமையின் அருமையின் ஆசை அருமை நீசனுடன் இருப்பினும் ஆசை அருமையின். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா. இந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஆசையை எவ்வளோ குறைக்கிறியோ அவ்வளோ புண்ணியம் சேரும், ஆசையை எவ்வளோ வளர்க்குறியோ அவ்வளோ பாவம் சேரும்.
இருக்கிறது எப்- எதுக்காக? வேலை செய்யறதுக்காக, பணம் சேர்க்கறதுக்கு பெரியவங்க ப- பிள்ளைங்களுக்கு. இந்த பிள்ளைங்கள் எல்லாமே அவங்கள இந்த ஆடம்பரத்தோட இந்த ஆசை பாசை எல்லாம் தூண்டிட்டு அதோட நிக்கிறதுக்கு பிறந்துக்கிறது. ஒரு குருஸ்தானத்துல இருந்து நீங்க இப்ப சொல்லிட்டீங்களா, உலகத்துல இருக்க எல்லா அப்பா அம்மாங்களோ அந்த சின்ன ப வயசு பசங்களோ தெரிஞ்சுக்கிட்டோன்னு என்னோட மனப்பூர்வ வேண்டுகோள் ஐயா.
அதாவது பெரியவங்க சொன்னாங்க, அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளைக்க முடியாதுப்பா, வளைச்சனா உடஞ்சிரும். அப்போது வளைக்கக்கூடிய ஒரு பருவம் எதுனா அந்த அஞ்சு வயசு. ஏன்னா அதுதான் முதல் முதலாக எல்லாத்தையும் க பார்க்குது, எல்லாத்தையும் அதுதான் கற்றுக்க போகுது. அப்போது அந்த மாதிரி ஒரு வயசில் நம்ம வீட்டில் நம்ம பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை சுற்றி அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் முதல்ல முதல்ல என்ன பண்ணோன்னா, அதுக்கு தான் பெரியவங்க என்ன பண்ணோன்னா, அவங்க முதல்ல கோயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கையோட புள்ளையையும் கூட்டும் போவாங்க, எல்லாரையும் கூட்டும் போவாங்க. ஆனால் இப்போ பெரியவங்களே கோயிலுக்கு போகிறதில்ல. முதல்ல அடி வாங்குறது, முதல்ல ஒரு விஷயம் கெட்டு போகிறதுக்கு காரணமே இந்த கோயிலுன்ற ஒன்றை எது கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. முதல்ல பெரியவங்க கோயிலுக்கு போகணும், அவங்க பிள்ளைங்களையும் கூட்டுன்னு போகணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை சதா சர்வ காலமும் பார்த்துக்கினே இருக்குது அப்படின்ற உணர்வு ஒரு மனுஷன் ஒரு குழந்தைக்கு வளரும் போதுலேருந்தே நம்ம பக்குவப்படுத்திக்கினே வந்தோம்னா அவன் எக்காரணத்தை கொண்டும் தப்பு பண்ண மாட்டான். அப்படியே தப்பு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டால் கூட ஒரு நேரம் ஒரு இல்லைன்னா ஒரு நேரம் அவனை அந்த சக்தி அவனை ஆட்கொண்டு வந்துடும். ஆனால் இப்போ யாரும் கோயிலுக்கு போகிறதில்ல, யாரும் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதில்ல. இப்போ யார் வீட்லேயும் ராமாயணம் படிக்கிறதில்ல, மகாபாரதம் படிக்கிறதில்ல, திருவாசகம் படிக்கிறதில்ல, திருமந்திரமும் படிக்கிறதில்ல. கேட்கறதில்ல என்னது, காலையில் போட்டவொடனே TV எடுத்து போட்டுரும், முடிஞ்சு போச்சு. அதில் என்ன ஓடுதோ அதுதான் ஓடுது. அப்போ இந்த மாதிரி ஒரு பாவனையில் வளர்ந்து வளர்ந்த பிள்ளைங்க அதை நியூஸ் தான் கேட்குறாங்க, நியூஸ் கேட்குறாங்க, பாட்டு கேட்குறாங்க, அதில் நல்ல விஷயமா சொல்ல போகிறாங்க.
எல்லாம் கெட்டது.
ஒரு விஷயமும் நல்ல விஷயம் கிடையாது. அப்போது இது எல்லாம் யார் கையில் இருக்குதுன்னா, புள்ள எப்போ வேணா கெட்டு போவான். நீ என்னதான் பொத்தி பொத்தி வச்சாலும். புத்தர் இருந்தார், புத்தரோட ஜாதகத்தை பார்த்தாரு. குழந்தை என்ன பண்ணுறாங்க, புத்தர் பிறந்துட்டாரு, அவர் அப்பா என்ன பண்ணுறாரு, ஜாதகத்தை பார்க்குறாரு. இந்த குழந்தை எப்படி இருக்கும் எதிர்காலத்தை கணிச்சு சொல்லுங்கன்னு. அப்போ ஜோசியர்லாம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த குழந்தை வளர்ந்ததுன்னா இது எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாராக போயிடும், ஒரு துறவியாக போயிடும் அப்படின்னு ஜாதகத்தை கணிச்சு அவங்க பெரியவங்க சொல்றாங்க சொல்கிறாங்க ஜா ஜோசியர்லாம். அப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு அப்பாவுக்கு ஒரு கஷ்டம், நான் ஒரு ராஜா, என் பிள்ளையும் ஒரு ராஜா தான் ஆகணும், ஆனால் சன்னியாசியை போனால் நான் என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணுறேன், மந்திரிகள்லாம் கூப்பிட்டு நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா, நீ வெளி உலகத்தையே காட்டாத, வீட்டுக்குள்ளே அவனுக்கு தேவையான எல்லா சந்தோஷத்தையும் நீ இந்த அரண்மனைக்குள்ளேயே காட்டிட்டு, இந்த அரண்மனையை தாண்டி அவன் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு அந்த அரண்மனைக்குள்ளேயே பூட்டி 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 வைக்கிறாங்க. பூட்டி பூட்டி வச்சு அப்படியே வளர்ந்தவர் அவர் ஒரு கட்டத்தில் வளர்ந்துட்டாரு. இதுதான் உலகம். அவரை எப்படி வளர்த்துட்டாங்க, கிணத்து தவளையாக வளர்ந்துட்டே, இந்த கிணறு தாண்டா உலகம்னு ஒரு கிணறு எப்படி நினச்சிக்குமோ, ஆனால் உலகன்றது அது இல்லை. அது கிண ஆனால் கிணத்துல இருக்கிற தவளைக்கு தெரிய போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது பார்த்த அந்த கிணறு தான் அதுக்கு உலகம். அந்த மாதிரி புத்தருக்கு இந்த அரண்மனை மாதிரி தான் இந்த உலகமும் இருக்கும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு அவர் நம்பிட்டார்.
அந்த நம்பினதோட விளைவு என்ன பண்ணிட்டாரு, வெளியே போய் உலகத்தை பார்க்கும்போது ஒரு வயசானவன், ஒரு நோயாளி, ஒரு செத்து போனவன் எல்லாம் கிராஸ் பண்ணவொடனே, டேய் என்னடா இவ்வளோ காலம் நான் ஏன் இவங்களெல்லாம் பார்க்கவே இல்லையே, அப்போ உலகம் இந்த உலகம் இல்லையா, நான் பார்த்த உலகம் வேற, நடைமுறையில் இருக்கிற உலகம் வேறையா, அப்போ எனக்கு நான் பொய்யான உலகத்தில் வாழ்ந்தனா, அப்போ உண்மைன்னா என்ன? இப்போ இந்த முதிர்ச்சி வ இந்த உடம்புக்கு முதிர்ச்சி வந்தது ஏன், அவன் நோயானது ஏன், அவன் ஒரு நாள் செத்து போனது எதுக்கு அப்படின்ற அவர் கேள்விகள் உதயமாக உதயமாக உண்மை இது நான் அரண்மனையில் பார்த்த உண்மை இல்லை, வெளியே இருக்கிறது தான் உண்மை. அப்போ இந்த உண்மை நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒருத்தன் இளமையில இருந்து இளமையில செத்து போனா பரவாயில்ல, அவனுக்கு ஏன் முதுமை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஆசை. அந்த ஆசையை தூண்டி விடுற இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் விமோச்சனம் இல்லைன்னு அவரு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் எல்லா விஷயமும் புரிஞ்சிச்சு, எல்லா ஞானத்தும் அடைஞ்சு இப்போ ராஜா அதே அரண்மனைக்கு வராரு. அதே பொண்டாட்டி இருக்கிறா, அதே பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க பொண்டாட்டி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஞானத்தை தேடி போனதெல்லாம் கரெக்டு தான், அது உண்மையான பொருள் தான், கரெக்டு. ஆனால் உங்களால் இந்த ஞானத்தை அரண்மனையிலிருந்தே பண்ணியிருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு யார் கேட்குறது? புத்தரோட பொண்டாட்டி கேட்குறாங்க. ஏன் இதை காட்டுக்கு போனாதான் ஞானம் வருமா, இது அரண்மனையிலே உங்களால் அடைஞ்சிருக்க முடியாதா அப்படின்னு அவங்க பொண்டாட்டி கேட்கும்போது புத்தர் சொல்றாரு, அடைஞ்சிருக்க முடியும், ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது. அன்னைக்கு அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா, அன்னைக்கு அந்த பாதையை யாராவது காட்டி கொடுத்துருந்தா நானும் குடும்பத்திலேருந்தே ஞானத்தை அடைஞ்சிருப்பேன். ஆனால் அன்னைக்கு இதை சொல்றதுக்கு ஆள் இல்லை, புரியுதுங்களா? அப்படி ஒரு நிலை நம்ம வாழ்க்கையில் வரல. டேய், குடும்பத்தை ஒரு கையில் பிடி, இறைவனை ஒரு கையில் பிடின்னு புத்தனுக்கும் வாய்க்காத ஒரு மகாகுரு நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நாம் எப்படி கொண்டாடணும்? தலையில வச்சு கொண்டாடணும் நம்ம குருநாதரை. அப்போ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம பிள்ளைங்களுக்கு எடுத்து சொன்னா அந்த புள்ள வளர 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 கெட்டு போக வாய்ப்பே இல்லை சாமி. சரிங்களா? அப்போ நல்ல விஷயங்களை முதல்ல எடுத்து சொன்னான், அவன் கேட்குறானோ இல்லையோ, அப்போ நான் முதல்ல படிக்கணும். திருவாசகம் அவனுக்கு பிடிக்கணுன்றதுக்காக படிக்கக்கூடாது, நான் படிச்சுனே இருக்கணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் காதுல விழுந்துக்கினே இருக்கும், அப்பா என்ன சொன்னாரு, அப்பா என்ன சொன்னாரோன்னு அவன் கேட்பான். அவனுக்கும் நமக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி அவனுக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது அன்னைக்கே அப்பாலாம் இதெல்லாம் படிச்சிருந்தாங்க, நான் தான் மடையினா விட்டேன், இனிமேலும் விடக்கூடாதுன்னு அவன் விழிப்பா இருப்பான். அப்போது பெற்றவங்க நல்ல விஷயங்களை சொல்லிக்கினே இருக்கணும், கேட்குறானோ இல்லையோ. அப்படி வளர்ந்தால் வளர வளர பிள்ளைங்களுக்கு இந்த உலகம் எந்த துன்பத்தையும் அனுபவிக்காம இந்த உலகமும் நல்லா இருக்கும். அப்போ முதல்ல எது சீர்படணும்? அவங்க அவங்க குடும்பத்தை அவங்கவுங்க சீர்படுத்தணும். அதை செய்யாமல் உலகம் கெட்டு போச்சு உலகம் கெட்டு போச்சு சொல்கிறதுனால எந்த பலனும் இல்லை சாமி. ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு உலகம்தான். இந்த சின்ன உலகத்தை யாரால சீர் பண்ண முடியுதோ உலகம் நாளாக நாளாக தானாகவே சரியாயிடும் சாமி. சரிங்களா? இதை ஒரு ஒரு அப்பா அம்மா உணர்ந்தாங்கன்னா இந்த உலகம் கூடிய சீக்கிரம் சரியாயிடும். சரிங்களா? நல்ல சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு. வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.